வணக்கம். பைபிள எப்பவாச்சும் ஒரு பிரபஞ்சத்தோட மேப் மாதிரி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம சேர்ந்து அதை தான் பண்ணி பார்க்க போறோம். வாங்க, பரலோகத்தோட அடுக்குகள்ல இருந்து பாதாளத்தோட ஆழம் வரைக்கும் பைபிள் விவரிக்கிற இந்த தெய்வீக உலகத்துக்குள்ள ஒரு சூப்பரான பயணத்தை ஆரம்பிக்கலாம். பைபிள்ல பரலோகம்னு ஒரு வார்த்தையை கேட்டோனே நம்ம மனசுக்கு ஒரே ஒரு இடம் தான் வரும் இல்லையா? ஆனா உண்மையிலேயே அது ஒரே ஒரு இடம் தானா? இல்ல நாம இதுவரைக்கும் கவனிக்காத பல லேயர்ஸ் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான அமைப்பா? இதோட பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது. சரி, நம்மளோட இந்த பயணத்தோட பிளான் இதுதான். முதல்ல பிரபஞ்சத்தோட ஒரு மேப்பை பார்ப்போம். அப்புறம் அந்த மூணு வானங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கடுத்து பூமிக்கு மேலேயும் கீழேயும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாதாள உலகத்துக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு கடைசியா மேகங்களோட மறைக்கப்பட்ட அர்த்தம் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட மொத ஸ்டெப் நம்ம தலைக்கு மேல பார்க்கறது தான். ஆமா, வானம்னு நாம பொதுவா சொல்ற விஷயத்துக்குள்ள உண்மையில எத்தனை அடுக்குகள் இருக்குன்னு இப்போ நாம ஆராய போறோம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பைபிளோட டீச்சிங்ஸ் படி பார்த்தா வானங்கிறது ஒரே ஒரு விஷயம் இல்ல, அதுல மூணு தனித்தனி வானங்கள் இருக்குதான். ஆமா, நீங்க கேட்டது சரிதான், மூணு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கு. சரி, அந்த மூணு வானங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல முதல் வானம். இது ரொம்ப சிம்பிள். நம்ம கண்ணுக்கு தெரியிற ஆகாயம், அதாவது பறவைகள் பறக்கிற, மேகங்கள் மிதக்கிற இடம். அதுக்கடுத்து இரண்டாவது வானம். இது நம்ம பூமிக்கு வெளியில இருக்கிற அவுட்டர் ஸ்பேஸ். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் இருக்கிற இடம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணு இருக்கு. அதுதான் மூன்றாவது வானம். இது நம்மள மாதிரி பிசிக்கலா போகக்கூடிய ஒரு இடம் கிடையாது. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் லேயர். கடவுளும் தேவதூதர்களும் வசிக்கிற இடம். சொல்லப்போனா இதுதான் கடவுளோட உண்மையான வீடு. ஓகே, இப்போ நம்ம மேப்ல வானத்தை வரைஞ்சாச்சு. ஆனா நம்ம கதை இதோட முடியல. ஒரு முழுமையான படம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம வாழ்ற பூமிக்கு கீழேயும் என்ன இருக்குன்னு நாம பார்த்தாகணும் இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம வரைபடம் இன்னும் பெருசாகுது. முதல்ல நாம வாழ்ற பூமி இருக்கு. அதுக்கு மேல நாம ஏற்கனவே பேசின பரலோக மண்டலம். அப்புறம் பூமிக்கு கீழே இறந்தவங்களுக்கான பாதாள உலகம். ஆனா இதுக்கு நடுவுல மத்திய வானம்னு ஒரு மர்மமான இடமும் சொல்லப்பட்டிருக்கு. இது என்னன்னா பூமிக்கும் பரலோகத்துக்கும் நடுவுல தேவதூதர்கள் இயங்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத இடம்னு சொல்லப்படுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சரி வாங்க, நம்ம மேப்ல இருக்கிற அந்த மர்மமான பாதாள உலகத்துக்குள்ள கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு அது என்ன சொல்லுது? பொதுவா பாதாளம் இல்லனா நரகம் சொன்னாலே நம்ம மனசுல ஒரே ஒரு இடம் தான் தோணும். ஆனா பைபிள் சொல்றது வேற. அதுபடி பாதாளங்கிறது ஒரே இடம் கிடையாது. அது ஒரு பெரிய ஏரியா மாதிரி. இருந்தவங்களோட செயல்களுக்கு ஏத்த மாதிரி அதுல பல பகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் இந்த நாலு வார்த்தைகள் தான். ஷியோல்ங்கிறது பழைய எபிரேய வார்த்தை. இறந்தவங்க போற ஒரு பொதுவான இடத்தை இது குறிச்சது. கிரேக்கத்துல இதுக்கு ஈக்குவலான வார்த்தை தான் ஹேட்ஸ். ஆனா இயேசு பேசும்போது கெஹென்னான்னு ஒரு புது வார்த்தையை யூஸ் பண்ணாரு. இது ரொம்ப முக்கியம். இது இறுதி தீர்ப்புக்கு பிறகு கிடைக்கிற அந்த நெருப்பான தண்டனையை குறிக்குது. இன்னைக்கு நாம நரகம்னு ஒரே வார்த்தையில இது எல்லாத்தையும் சொல்றதால இந்த சின்ன சின்ன வித்தியாசங்கள் நமக்கு தெரியாம போயிடுது.
இது ரெண்டுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் என்ன தெரியுமா? டைமிங் தான். ஹேட்ஸ் அல்லது ஷியோல்ங்கிறது ஒரு வெயிட்டிங் ரூம் மாதிரி. இறுதி தீர்ப்புக்காக ஆன்மாக்கள் அங்க தற்காலிகமா காத்திருப்பாங்க. ஆனா கெஹெனா அப்படி இல்ல. அதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷன், நிரந்தரமான தீர்ப்பு வழங்கப்படுற இடம். சிம்பிளா சொன்னா ஒன்னு டெம்பரரி, இன்னொன்னு பெர்மனன்ட்.
இங்க இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. ஆரம்பத்துல பாரடைஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நல்ல இடம் அந்த ஹேட்ஸ்குள்ளேயே ஒரு பகுதியா இருந்துச்சு. அதாவது நல்லவங்களுக்கான வெயிட்டிங் ரூம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இயேசுவோட உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் ஒரு பெரிய சேஞ்ச் நடந்துச்சு. அந்த பாரடைஸ் ஹேட்ஸ்ல இருந்து நேரா மூணாவது வானத்துக்கு, அதாவது கிறிஸ்துவோட இருக்கிற இடத்துக்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. சோ இதனால என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு விசுவாசி இறந்து போனா அவங்க அந்த வெயிட்டிங் ரூமுக்கு போக தேவையில்ல, டைரக்டா கிறிஸ்துவோட பரலோகத்துக்கே போயிடுறாங்க.
சரி, இப்போ நம்ம கிட்ட பல லேயர்ஸ் இருக்கு. பரலோகம், பூமி, பாதாளம். இதுக்கெல்லாம் நடுவுல கம்யூனிகேஷன் எப்படி நடக்குது? அந்த இடத்துல தான் மேகங்கள் வருது. மேகங்கள்னா நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் தண்ணியாவி மட்டும் இல்ல, அதுக்கும் மேல அது ஒரு தெய்வீக அடையாளம்.
பைபிள்ல வர்ற மேகங்களை நம்ம பல வகையா பிரிக்கலாம். அதுல சிலது சாதாரண இயற்கையான மேகங்கள். ஆனா சிலது கடவுளோட பிரசன்னத்தை காட்டுற மகிமையின் மேகங்கள். சில நேரங்கள்ல தெய்வீக பயணத்துக்கும், சில நேரங்கள்ல கிறிஸ்துவின் வருகையோட அடையாளமாவும் கூட மேகங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால பைபிள்ல ஒரு மேகத்தை பார்க்கும்போது அது வெறும் வெதர் சம்பந்தப்பட்ட விஷயம்னு நினைக்க முடியாது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தெய்வீக அர்த்தம் இருக்கு.
இப்ப நாம பாக்குற இந்த டேபிள் நம்மளோட காஸ்மிக் மேப்புக்கான ஒரு லெஜெண்ட் மாதிரி. பாருங்க, முதல் வானத்துல சாதாரண மேகங்கள் இருக்கு. ஆனா மகிமையின் மேகம்னு சொல்லப்படுறது மூணாவது வானத்துல இருந்து, அதாவது கடவுள்கிட்ட இருந்து வருது. சில சமயம் தேவதூதர்கள் ஏதாவது அறிவிக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரியும் இந்த மேகங்கள் யூஸ் ஆகுது. சில சமயம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு வண்டி மாதிரியும் செயல்படுது.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, அடுத்த தடவை நீங்க வானத்துல ஒரு மேகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது வெறும் தண்ணி ஆவியா இல்லாம கடவுளோட பிரசன்னமா இருக்கலாம், இல்லனா ஒரு தீர்க்க தரிசனத்தோட அறிகுறியா இருக்கலாம், ஏன் ஒரு தெய்வீக வாகனமாக கூட இருக்கலாம். மொத்தத்துல மேகங்கள் பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி செயல்படுது.
இப்போ நம்மளோட பிரபஞ்ச வரைபடம் முழுமையாயிடுச்சு. வானத்தோட உச்சியில ஆரம்பிச்சு பாதாளத்தோட ஆழம் வரைக்கும் நாம ஒரு பயணம் போயிட்டு வந்திருக்கோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இதெல்லாம் தனித்தனி இடங்கள் கிடையாது. எல்லாமே ஒரு தெய்வீக நோக்கத்தோட ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகியிருக்கிற ஒரு பெரிய உயிரோட்டமான அமைப்பு.
சரி, இந்த தெய்வீக வரைபடத்தை மனசுல வச்சுக்கிட்டு நாம பைபிள் கதைகளை படிச்சா அது நமக்கு எப்படி புரியும்? இந்த புது பார்வையோட நீங்க பழைய கதைகளை திரும்ப படிக்கும்போது உங்களுக்கு என்னென்ன புது அர்த்தங்கள் கிடைக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சின்ன ஆய்வு உங்களுக்கு ஒரு புது சிந்தனையை கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன்.